Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Kubota மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை நீங்கள் புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே ஃபுல்லாக பாருங்கள் மற்றும் subscribe பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வரும் நோட்டிஃபிகேஷனாக. நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா Kubota தயாரிப்புன்னு B two double four one தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல தான் பண்ணிக்கிறாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க, ஒரே ஓனர் பேரில் தான் வண்டி இருக்குது. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி உள்ள மினி டிராக்டர் செக்மெண்ட் தாங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்கிறாங்க. வெறும் லெஸ் யூசேஜுங்க. ரொம்ப கு குறைந்த நேரம் தாங்க வண்டி ஓட்டிக்கிறாங்க. ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, ஆயில் பிரேக் இருக்குதுங்க, ஷட்டில் கீர் ஆப்ஷனுங்க வண்டியில். வண்டி மற்றும் புல் தயாரிப்பான இருபது பிளேடு Rotavator தான் கொடுக்குறாங்க. வண்டி கூட ஃபுல் செட்டாகவே கொடுத்துருவாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் இருக்குதுங்க. பேக் டயரும் எயிட்டி பர்சன்ட் இருக்குதுங்க. ரெண்டுமே போத் டயரு ஒரே சேம் ஈக்குவலாக தான் இருக்குது. வண்டி சேரோடாத வண்டிங்க. Rotavator மட்டும் ஓடிட்டு இருந்த வண்டி தாங்க இது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசிவிட்டு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய கருவிகள் ஏதாவது விற்பனை பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துரும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.